இன்னைக்கு நம்ம காதல் தலைப்பு அப்படிங்கிற வரிசையில மேஷராசியை தொடர்ந்து ராசியை பத்தி பேசிக்கிறோம் ரிஷபம் காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு சுக்கர பகவானுடைய ஆட்சி வீடு சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு ரிஷபத் திறந்துட்டு அவங்களுக்கு காதல் இல்லை அப்படின்னு சொல்ல முடியவே தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ரிஷபராசி காதலிப்பார்கள் காதலிப்பவர்களையே மனமுடிக்கக்கூடிய யோகமும் ரிஷபராசி என்பர்களுக்கு உண்டு காலப்போக்கில் அந்த காதல் யார் மேல காதலிக்கிறீங்களோ அவர்களே உங்களுடைய வாழ்க்கையின் முதல் எதிரியாக மாறக்கூடிய யோகமும் உண்டு இது எப்படின்னா உங்களுடைய ஐந்தாம் வீடு கண்ணி அது காலபூஷனுக்கு எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அதனால உங்களுடைய காதல் என்பது காலப்போக்கில் காதலிப்பவர்களே எதிரியாக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு இந்த வருடம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் யாராவது புதிய நபர் வாழ்க்கையில வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு கேட்டா நூத்துக்கு நூறு சதவிகிதம் புதிய நபர் வாழ்க்கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதற்கான காரணம் ரிஷபத் ராசி வந்து இப்போதைக்கு நம்பர் ஒன் ஸ்பாட்ல வந்து இருக்காங்க புதிய நபர்கள் வர வேண்டும் உங்கள் வாழ்க்கையை வந்து மாத்துவாங்க மகிழ்ச்சி வெள்ளத்துல உங்களை புகுத்துவாங்க எல்லாம் நடக்கும் அதாவது இந்த காதல்ல மூணு நிலைன்னு சொல்லுவாங்க முதல்ல வந்து பட்டாம்பூச்சி நிலை பட்டர்ஃபிளை ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க அதாவது ரெண்டு பேருமே அவங்களுடைய எல்லா விதமான பாசிட்டிவ் எல்லா நல்லதையும் ஃபோன் எல்லாம் நடக்கும் நல்ல நல்லா பேசுறது அந்த நினைவுகள்லாம் ஏற்படுத்துறது சூப்பர் மெமரிஸ் பியூட்டிஃபுல் மெமரிஸ் எல்லாம் ஏற்படுத்துவாங்க அது காலப்போக்கில் என்ன வந்து இரண்டாம் நிலைன்னு சொல்ற ட்ரையல் ஸ்டேஜ் சொல்லுவாங்க அதாவது என்ன சொல்றது சோதிக்கக்கூடிய நிலைன்னு சோதனை நிலையில தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் டைவர்ஸோ விவாகரத்தோ அல்லது காதல் குறிவுகளோ ஏற்படுது இந்த நிலையில தான் உண்மை உண்மையான ஆண் யார் இந்த ஆண் உண்மையான குணங்கள் என்ன பெண்ணுடைய உண்மையான குணங்கள் என்ன ரெண்டுமே வரும் அப்படி தான் பிரச்சனைகள் அதிகமாகும் பிரிவுகளை சந்திக்கிறாங்க இதுக்கு அடுத்தபடியாக கடைசி ஸ்டேஜ் அப்படிங்கிறது தான் சக்சஸ் ஸ்டேஜ் சொல்லுவோம் வெற்றி ஸ்டேஜ் ஆன நிலைன்னு சொல்லணும் இந்த ஸ்டேஜுக்கு வரத்துக்கு முன்னாடி ஒரு கப்பல் ஒரு இரண்டு பேர் இருக்காங்கன்னு சொன்னால் ஜோடிகள் எல்லா விதமான புயல் மழை எல்லா கஷ்டங்களையும் பார்த்தாதான் இங்க வர முடியும் ஆக பல பேர் வந்து தோக்குறதுக்கு காரணம் அவங்க சோதனை நிலையிலேயே வந்து தோத்து போயிடுவாங்க ஆக இந்த ஆண்டு ரிஷபராசிக்கு பட்டாம்பூச்சி நிலை பட்டர்ஃபிளை ஸ்டேஜ்னு சொல்லலாம் கண்டிப்பா ரிஷபராசிக்கு மிகப்பெரிய அளவுல புதிய நபர்கள் வாழ்க்கையில காதல் மூலியமா திருமணம் மூலியமா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு திருமணம் வந்து ரிஷவராசியை பொறுத்த வரைக்கும் உகந்த காலகட்டங்கள் அப்படின்னு நம்ம பாக்குறது வந்து திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி பொதுவா சிவராசிக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் நவம்பர் இந்த மாதங்கள் திருமணத்திற்கு உகந்த காலங்களா பார்க்கப்படுது வரைக்கும் பல மாதங்கள் இருந்தாலும் இந்த மூன்று மாதங்கள் காதல் ஆரம்பிக்கிறதையோ திருமணத்தையோ அப்படியா காதலை சொல்ல விடுதலை காதலா இருக்கீங்க உங்க காதலை வெளிப்படுத்தவோ சிறந்த நேரமாக பார்க்கப்படுது பொறுத்த வரைக்கும் எந்த வயசுல காதல் திருமணம் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா சின்ன வயசுல ஒரு காதல் வந்து போயிருக்கும் அதுக்கு மேல சீரியஸான காதல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல வந்தால்தான் அது இருக்கும் வரைக்கும் கண்டிப்பா காதல் திருமணம் வரக்கூடிய வாய்ப்புகள் காலங்கள் இருபத்தி வயசுக்கு மேல வரும் அப்ப வந்து இப்ப திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ராசிக்கு வந்து பல சவால்கள் வரும் நான் ஏற்கனவே சொன்னேன் முதல்ல ரொம்ப பிடிச்ச என்னுடைய காதலன் கணவனாகவும் மாறியாச்சு என்னுடைய காதலை மனைவியாகவும் மாறியாச்சு ஆனா அதே மனைவி அதே கணவன் ஒரு மிகப்பெரிய எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா பேச்சுவார்த்தை தான் அதிகமான தொந்தரவுகள் வரும் பணம் சம்பந்தப்பட்ட செலவு பண்ற விஷயத்துல நிறைய பிரச்சனைகள் ஆடம்பரமா இருக்க நீ அப்படின்னு கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ சொல்லக்கூடிய நிலை தேவையில்லாதவங்களோட நீ தேவையில்லாதத பேசற அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வரும் ஆண்களுக்கு அதிகமாக வரும் அதே மாதிரி எதிரியாக பார்க்கறது என்ன சொன்னாலும் பொய் அப்படின்னு சில பேருக்கு வந்து ஒரு பத்து பொய்ல எட்டு பொய் இருக்கும் ரெண்டு ஒண்ணு இருக்கும் இந்த எட்டு பொய் சொன்னதுனால அந்த பத்தையுமே பொய்ன்னு நினைப்பாங்க அது மனித இயல் அந்த மாதிரி நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஒட்டு மொத்தத்துல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த திருமணத்திற்கான சவால்களை தீர்க்கக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் போது இல்ல காதலுக்கான சவால தீர்க்கக்கூடிய வழிகள் அப்படின்னு என்ன நம்ம பார்க்கும் போது கஞ்சனூர்ல இருக்கக்கூடிய சுக்கர பகவானுடைய கோயில வந்து போய் பார்க்கறதும் அவருக்கு அபிஷேகம் செய்வதும் அது மட்டும் இல்லாம பல நாட்கள்ல உங்களுக்கு மானசீக குரு என்று அழைக்கக்கூடிய ஏதாவது ராகவேந்திர சுவாமியோ ஷீரடி சாய்பாபாவோ இப்படி அவர்களை வணங்குவதும் சத்தியநாராயண பூஜை செய்வதும் வியாழக்கிழமை தோறும் சத்தியநாராயண பூஜை செய்வதும் மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை கொடுக்கும் இப்ப உங்களுக்கு காதல் தோல்வி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க நீங்க அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா ஒரே வழிதான் இருக்கு நிறைய வந்து என்ன சொல்லணும் விதி இப்படிதான் நினைச்சிட்டு போகிறது ஒரு வழி ஆனா தியானத்துல ஈடுபடணும் சார் காதல்ல தோத்தவங்க தியானம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு உங்களுக்கு எது பிடிக்குதோ சில பேருக்கு வந்து நல்ல பிடிச்ச சாப்பாடு சாப்பிடுறது ரொம்ப ரசிச்சு பண்ண சாப்பிடுவாங்க சில பேருக்கு டிராவல் பண்றது ரொம்ப சில பேருக்கு வந்து டிவி பார்க்கறது படம் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும் இப்படி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை முதல் ரெண்டு மூணு மாசத்துல செஞ்சுட்டு அதுக்கு பிறகு தியான பயிற்சியை கொஞ்சம் கொஞ்சமா நீங்கள் கொடுத்து வந்தீங்கன்னா சந்திரன் உச்சம் பெறுவதனால மன ஓட்டங்கள் மன எண்ண அலைகள் அதிகமாக இருக்கிறதுனால தியான பயிற்சியில் ஈடுபட ஈடுபட கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் காதல் இருந்து நீங்க வெளியே வர முடியும் காதல் தோல்வியிலேருந்து நீங்க வெளியே வர முடியும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் காதல் உறவு அதிகமாக நீண்டிக்கக்கூடிய ஒரு ராசியில் ரிஷபராசி முதலீடு உங்களோட லவ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் மூணு வருஷம் அது கம்மியா இருக்காது வருஷத்துக்கு கம்மியா ரிஷபராசி லவ் பண்றதுங்கிறது நடக்காது சிம்ம ராசியை சொல்லுங்க அவங்க வந்து கணக்குல லவ் பண்ணுவாங்க ஆனா ரிஷபராசி வருஷத்துக்கு கண்டிப்பா லவ் பண்ணுவாங்க வருஷ கணக்கா இருக்கக்கூடிய லவ் அதுதான் பிரிவு அப்படிங்கறதுலையும் அதிகமான அழுத்தமும் வலியும் ரணமும் கூட உண்டு உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களோட காதல் லைஃப் லவ் லைஃப்ல எந்த கிரகத்துடைய பாதிப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா புதனுடைய பாதிப்பு தான் புதன் பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு அப்படிங்கறத வச்சு உங்களுடைய காதல் வந்து எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் சூரியனும் புதனும் உங்களுக்கு எப்படி இருக்காங்கன்றத வச்சு உங்களோட காதல் இப்படிதான் நடக்கும் இப்படிதான் நிறைவேறும் திருமணத்தை நோக்கி தான் போகுது துல்லியமா சொல்ல முடியும் உங்க ஜாதகத்துல வச்சு ஆக கவலையே தேவையில்லை உங்க காதல் வாழ்க்கை எதை நோக்கி பயணப்படுகிறது என்பதை துல்லியமாக கணிக்க முடியும் அதே மாதிரி காதல் வாழ்க்கை நீண்ட காலம் நீடிக்கணும்னா நீங்க பண்ண வேண்டியது யாராவது ஒரு பன்னெண்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கோ ஆண் குழந்தைகளுக்கோ கல்விக்கான உதவியை நீங்கள் செய்ய வேண்டும் அப்படி செய்ய செய்ய உங்களுடைய காதல் வாழ்க்கை உறவுகள்ல மிகப்பெரிய அளவுல நல்ல விஷயங்கள் நடக்கும் நீங்க வந்து திருமணத்துக்கு முன்னாடி காதல் பண்ணுங்க கண்டிப்பா காதல் திருமணத்துக்கு முன்னாடிதான் வரணும் அப்ப எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா ஓவர் திங்கிங்னு சொல்லுவாங்க ரொம்ப ஒரு விஷயத்த பத்தி யோசிக்கிறது இவன் ஏன் ஏழு மணிக்கு போன் பண்றேன்னு சொன்னானே ஏன் ஏழு மணிக்கு பண்ணல எட்டு மணி வரைக்கும் நம்ம போன் எடுக்க மாட்டேங்கிறானே அப்பா ஏதோ பிரச்சனை அப்படின்னு ஓவர் திங்க் பண்ணக்கூடாது இவையா என்கிட்ட பேசல இவ ஏதாவது பண்றாளா அப்படின்னு யோசிக்கக்கூடாது இதுவே ஒரு காதல் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும் ரெண்டாவது அதிகமா ஓரம் அன்பு வைக்கிறது பண்ணக்கூடாது ஓவர் எமோஷனல் அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அது மிகப்பெரிய ஆபத்தர முடியும் யாரு மேலுமே அளவுக்கு அதிகமாக அன்பு வைக்க கூடாது இதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் உங்களுக்கு இப்ப காதல் தோத்துருச்சு மீண்டும் வெற்றி பெற வாய்ப்பு ஐநூறு சதவீதம் இருக்கோ இல்லையோ காதல் ஜாயின் பண்ணக்கூடிய யோகம் நூறுல ஐநூறு சதவீதம் இருக்கு உறுதியா சொல்லுங்க ஏன்னா காதலுக்கான எல்லா அம்சமும் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் ரிஷபம் உங்களோட திருமண வாழ்க்கை நிம்மதியா இருக்கணும்னா முதல்ல நீங்க வந்து குரு பகவான பிரார்த்தனை செய்யணும் ஓம் இத புடிக்கணும் குரு பகவான் குரு ஷீரடி சாயா ராகவேந்திர சுவாமியா யாரா வேணாம் இருக்கலாம் கனகம்பட்டி சித்தரா யாரா இருக்கலாம் நீங்க அந்த குருவை பிடிச்சிக்கணும் விடவே கூடாது அப்ப உங்களுடைய காதல் வாழ்க்கை மறுபடியும் வந்து மகரும் இப்போ ரிஷபராசிக்கு உண்டான காதல் பிரச்சனைகள் திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தோம் அதற்கான தீர்வுகளும் பார்த்தோம் இந்த காணவை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரும் அடுத்த வேறொரு காணங்களில் மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க